ஹாய் எல்லாம் வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம Nixon, ஸோ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா Nixon வெளியேறும்போது மக்கள் கொடுத்த அந்த சவுண்டு அவருக்கு அவ்வளோ பெரிய அவமானத்தை கொடுத்தாலும் போகும்போதும் வன்மத்தை கக்கிட்டு போனவர் தான் அந்த Nixon. ஏன்னா விஷ்ணு கிட்ட அந்த 5 காயினை கொடுத்துட்டு இது வேறு Poornima அக்கா கிட்ட வேறு சொல்லியிருக்காரு, அவர் சின்ன சின்ன விஷயத்துக்கு தானே சந்தோஷப்படுறாரு, அதை கொடுத்து தொலை பண்ணுற மாதிரி ஒரு மாதிரி அசிங்கப்படுத்தணுன்ற நோக்கத்தில் அவர் பண்ணிட்டு போயிருக்காரு. பட் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா அவருக்கு 5 காயின் வந்திருக்கு, அதை வச்சு அவர் ஏதாவது பண்ண போகிறார் வச்சுக்கோங்களேன். ஆனால் இது வரைக்கும் அந்த காயினுக்கு என்ன பலன்றது தெரியல, அது வேறு விஷயம். இப்போ வெளியே போனதுக்கப்புறமா ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காரு நம்ம Nixon. இதை பார்க்கும்போது நம்மளுக்கு கண்டிப்பாக சிரிப்பு வரும், சரிங்களா? என்னென்னா ஒரு சில பேர் கீழே விழுந்துருவாங்க, எந்திரிக்கிறதுக்கு முயற்சி பண்ண மாட்டாங்க, டப்புன்னு பக்கத்தில் பார்ப்பாங்க, ஆஹா நல்ல வேளை யாரும் பார்க்கல, டப்பால் எந்திரிச்சிருவோம் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயந்தான். அடி விழுந்திருக்கு, பலமாக விழுந்திருக்கு, அதை பூசி முழுவணும், வேறு வழி கிடையாது. அதுக்கு இங்கே வந்துட்டு என்னமா ஃபீல் பண்ணி கூவுறாரு கொய்யால, பார்க்கும்போது நம்மளுக்கு சிரிப்பு வருது. என்ன சொல்கிறாருன்னா, இப்போ தான் எல்லாத்தையும் பார்த்தேன், எதிர்பார்க்காத எல்லாத்தையும் எதிர்பார்த்தது என்ன ஃபீலு, என்னப்பா நீ அப்படி எதிர்பார்த்து நீ உனக்கு என்ன அப்படி கிடச்சிது, எனக்கு ஒன்றும் தெரியலப்பா, நிறைய பேர் உன்னை கழுவி தானே ஊற்றிட்டு இருந்தாங்க அப்படின்னு மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவர் சொல்கிறார், எவ்வளோ சப்போர்ட்டு, எவ்வளோ லவ், இவ்வளோ பேருக்கு என்னை பிடிச்சிருக்குன்னு உள்ளே இருக்கிற வரைக்கும் எனக்கு தெரியவே இல்லை, ஒரு வேளை தெரிஞ்சிருந்தா இன்னும் நான் எஃபர்ட் பண்ணியிருப்பணும் அப்படின்றாரு. நீங்கள் நல்ல எஃபர்ட்டில் போட்டிங்களேப்பா, ஃபஸ்ட்டு Aisha கூட நல்ல எஃபர்ட் போட்டிங்க, அதுக்கப்புறம் Poornima அக்கா கூட நல்ல எஃபர்ட் போட்டிங்க, அதுக்கப்புறம் நம்ம அர்ச்சனா கிட்ட அவ்வளோ ரவுடித்தனமாக பேசுனீங்க, இதுக்கு மேலே என்ன எஃபர்ட் போட முடியும் உங்களால்? அதுக்கப்புறம் பெத்த அப்பா வரும்போதே மதிக்காமல் பண்ணீங்களே, இல்லை மறந்துட்டீங்களா அப்படின்னா, இல்லை வேறு கேம் சொல்கிறாரு. ஓ, அதுக்கப்புறமா சொல்கிறாரு, ச்சே அதெல்லாம் நான் யோசிக்கவே இல்லை, ஐம் சாரியா. யார்கிட்ட சாரி கேட்குறாரு எனக்கு ஒன்றும் புரியலையேப்பா, செவுத்துக்கிட்ட பேசுவாருன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா உள்ள கப்பு ஜெயிக்கணும்னு நான் போகலை, என்ன நல்லவனாக காட்டணும்னு நான் போகலை, நான் யாருன்னு நான் தெரிஞ்சுக்க போனேன்னா, இவர் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இவங்க அப்பா கேட்டிருந்தாலும் புட்டு புட்டு வச்சிருப்பாரு. இதுக்கே bigboss அவனுக்குள்ள வந்து எங்கே உயிரை வாங்கினீங்கன்ற மாதிரி நிறைய பேர் வந்து கருத்து தெரிவிக்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த வீடு தந்த எக்ஸ்பீரியன்ஸும் ஆண்டவர் கொடுத்த லெசன்ஸும் முழுமையாகவும் மென்டலி நல்லா டியூன் ஆயிருக்கேன். என்கிட்ட இருக்க நல்ல விஷயங்களை பாராட்டின எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என்கிட்ட இருந்த குறையை சுட்டி காட்டிட்டு இருக்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நல்ல விஷயங்களை வளர்த்துக்கிறேன், கெட்ட விஷயங்களை மாற்றிக்கிறேன். அவ்வளோ ஸ்டார்ஸ்க்கு நடுவில் நான் யாருன்னே தெரியாத எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும், இந்த வாய்ப்புன்ற வாழ்க்கையை கொடுத்த எல்லாருக்கும் நன்றின்னு வார்த்தையில் சொன்னால் பத்தாது, வேலையில் காட்டுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காப்புல நம்ம Nixon. அதாவது கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஒட்டாமல் எந்திரிக்கிறாராம். ரைட்டு, சரி, இதுக்கப்புறமாவது நல்லா ஒழுங்காக திருந்தி வாழ்க்கையில் மென்மேலும் நிறைய விஷயங்களை அச்சீவ் பண்ணுங்கள். எப்படி தினேஷ் சொன்னாரோ அதேமாதிரி இந்த வருஷம் ஒரு 50 சாங் உங்கள் பிளேலிஸ்ட்டை கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதேமாதிரி வன்மத்தோடு பாடாதீங்க. ஏன்னா இவர் பாடுற நிறைய பாட்டு பார்த்தீங்கன்னா பெண்களை இழிவுபடுத்துகிற மாதிரி தான் இருக்குது. அந்த bigboss கேம்லேயே பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக பாடின பாட்டுக்கு முன்னாடி பாட்டெலாம் பார்த்தீங்கன்னா அவர் பாடும்போதெல்லாம் ஒரு கண்டிப்பாக வந்து அங்கே வந்து ஒரு பெண்ணை இழிவுபடுத்துகிற மாதிரி தான் பாடுறார். அந்த மாதிரி விட்டு நல்ல ஜாலியாக அவர் சூப்பராக பாடக்கூடிய திறமை இருக்குது. ஏன்னா அதுக்கு முன்னாடி bigboss சீசன் 7 ஸ்டார்டிங்கில் தான் வந்து நல்லா பாடினார். அந்த மாதிரி லிரிக்ஸ்லாம் எழுதி நல்லா பாடினார்னா இன்னும் சூப்பராக அவருடைய வாழ்க்கை வந்து போகும். சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். Nixon இந்த மாதிரி வந்துட்டு அதாவது அடி விழுந்தது நம்மளுக்கு கிளியர் கட்டாக தெரியுது, பட் அதை வந்து பூசி முழுகிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காப்புல. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.